அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சியின் காரணமாக கடகராசனையர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் குருவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது கடகராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் விரயஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் சகாயஸ்தானத்திற்கு வரும். அது சகாயஸ்தானத்திற்கும் அதிபதியாவதால் சுபவிரயங்கள் அதிகரிக்குங்க. சகோதர வழியில் கொடுத்து உதவ இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உடன்பிறப்புகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களின் இல்லங்களில் நடைபெறும் சுப காரியங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்புகள் மாற இருக்கு. தொழில் மாற்றம் சிந்தனைகள் அதிகரிக்குங்க. புதிய வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. சூரியனோடு புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதால் கல்விக்காக எடுத்த முயற்சி கை கொடுங்க. அரசு வழி வேலைக்காக எடுத்த முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நெருக்கடி நிலை அகல இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் உண்டுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து ஆதரவு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு புதிய பாதை புலப்பட இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஏற்பட்ட தடைகள் விலக இருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் அதிகரித்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உண்டு. வருமானம் திருப்திகரமாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு சஞ்சலம் நீக்கும் வழிபாடாக அமைகிறது. இதன் காரணமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.